சர்வதேச செஸ் சங்கத்தினால் ஒவ்வொரு மாதமும் அதன் தரவரிசை புதுப்பிக்கப்படும். அதற்கமைய இம்முறை பதிமூன்று வயதுக்குட்பட்ட மகளிருக்கான பிரிவில் இரண்டாயிரத்தி இருநூற்று எழுபத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று உலகின் முதலாம் இடத்தை பிடித்தார் ஒஷினி. இந்திய வீராங்கனை இரண்டாவது இடத்திலும் கசகஸ்தான் வீராங்கனை மூன்றாவது இடத்திலும் பதிவாகினர்.
මම වයස අවුරුදු හතේ
எனக்கு ஏழு வயதாகும் போதுதான் இந்த செஸ் விளையாட்டினை ஆரம்பித்தேன். அக்கா விளையாடுவதை பார்த்துக் கொண்டிருக்கும் நான் அவரை தோற்கடிக்கும் முனைப்பிலேயே நான் செஸ் விளையாடுவதை ஆரம்பித்தேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் அகில சாரின் வழிகாட்டலின் கீழ் செஸ் விளையாட்டிற்கான பயிற்சியை பெற்றுக்கொண்டேன். அதன் பின்னர் சர்வதேச ரீதியில் வெற்றி பெற்றேன். நான் சிறுவயதிலிருந்தே தியானத்தில் ஈடுபடுவேன். அந்த தியானத்தின் மூலம் மன ஒருமைப்பாட்டினை பெற்றுக்கொண்டேன். மன ஒருமைப்பாடானது விளையாட்டுத்துறைக்கு அத்தியாவசியமானது. அதுவும் எனக்கு உறுதுணையாக இருந்தது.
ඒකත් මට උදව්වක් වුණා.
ஒஷினி குணவர்தன பதிமூன்று வயதில் உலகையே வென்றுள்ளார். இந்த விளையாட்டில் அவர் தொடர்ந்து முன்னேற நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துகள்.